Welcome to Rathna Thoughts. வாழ்வின் அர்த்தமும் நோக்கமும் மகிழ்ச்சி ஒன்றுதான் என்று நினைக்காதீர்கள். சிரிக்கும்போது வாழ்க்கையை வாழ முடியும், ஆனால் அழும்போது மட்டுமே வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். விதியை நம்பிக்கொண்டு இருப்பவன் என்றும் பிழைக்க மாட்டான். தன்னம்பிக்கையோடு இருப்பவன் என்றும் தோற்க மாட்டான். உண்மையும் நேர்மையும் பயம் கொள்ளாது, மாறாக மரியாதை தந்து பழகும். அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை. தூய எண்ணம் கொண்டிருங்கள், ஏனெனில் எண்ணத்தின் பிரதிபலிப்பே வாழ்க்கை. குறைவாய் பேசுவதும் மௌனமாய் இருப்பதும் தலை சிறந்த பாதுகாப்பு. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், அதுவே வழிகாட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.